அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. இப்போ நம்ம முருங்கைக்கீரை கழுவி காய வச்சதை பார்க்குறோம். எவ்வளோ சேஃபாக மூடி காய வச்சுருக்கோம் பாருங்கள். நமக்கு அப்பப்போ தேவைப்படுறத கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம், டப்பா டப்பாவாக அடைச்சி வச்சுக்காம. இப்போ நம்ம வந்து கீரையை கழுவி காய வச்சது நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருக்கு பாருங்கள். நிழலில் தான் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. முருங்கைக்கீரை எவ்வளோ நல்ல பெனிஃபிட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் நம்ம முருங்கை இதில் பாருங்கள், அப்படியே நம்ம வேக வைக்காமல் ஒன்றும் பண்ணாமல் அப்படியே நம்ம வந்து பொடி பண்ணி நம்ம சுடு தண்ணியிலையோ இல்லை மோர்லேயோ போட்டு சாப்பிட்லாம். முடி கொட்டாமல் இருக்கும், கண்ணுக்கு நல்ல பார்வை வெளிச்சம் தெரியும், உடம்புக்கு அனைத்து சத்தும் கிடைக்கும். இரும்பு சத்து, சுண்ணாம்பு சத்து, இன்னும் நிறைய சத்துக்கள் இதில் கிடைக்கும். முருங்கைன்னாவே எல்லாமே அதிகம் தாங்க. இப்போ நம்ம வந்து சின்ன மிக்சியில் போட்டு அரைச்சி நைஸாக எடுத்துக்கிட்டாச்சு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குது. பார்த்தாவே ஈஸியாக புரிஞ்சுக்கும், நம்ம விளக்கம் சொல்லணும்னு இல்லை. பாருங்கள் எப்படி பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள். ஆனால் நிழலில் தான் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்க போகிறோம். கிளாஸ் கண்டெய்னராக இருந்தாலும் நல்லது தான். ஆனால் இப்போ நம்மளுக்கு இப்போ பிளாஸ்டிக் டப்பா தான் இப்போ கிடச்சிது. நம்ம இப்போ கொஞ்சம் தான் ரெடி பண்ணியிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணியிருப்போம். இப்போ நம்ம முருங்கை மழை பனி நாளையில் பழுத்து பழுத்து கொட்டுதா, அதனால் அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குது. நம்ம இப்போ முருங்கை பொடி ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம மோர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தயிர் இல்லைங்க, மோர். மோரில் நம்ம இதில் ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூனோ நம்மளுக்கு எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவு போட்டுக்கிட்டு நம்ம மோரில் கலக்கி குடிக்க வேண்டியதுதாங்க. இப்போ நான் மோரில் போடுறேன். இப்போ நான் ஒரு 5 கிராம் மாதிரி போட்டிருக்கேன், 10 கிராம் மாதிரி போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதில் ஒரு 5 கிராம் போடுறேன். இப்போ ஒரு 7 கிராம் மாதிரி போட்டிருக்கேன் 2 மோர் கிளாஸுக்கும். லைட்டாக சால்ட் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த ப்ரௌன் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலக்கியாச்சு. அப்படி ஒன்றும் கலங்காது, எல்லாம் பொடி இல்லை, கனமாக இருந்தால் தான் கலக்கும். முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் வெயிட் லேஸாக இருக்கும். பெருங்காயம் வேணால் பெருங்காயம் போட்டுக்கோங்க, இல்லை அப்படியே சும்மா சத்தாக குடிக்கணுன்னு அப்படியே குடிச்சிக்கோங்க. ஏதாவது இதே மாதிரி சுடு தண்ணிலையும் போட்டு குடிக்கலாம். அந்த வீடியோ எடுக்கலை, இன்னொரு தடவை நான் நல்லா முறையாக நான் எடுத்து போடுறேன். இப்போ நமக்கு முருங்கைக்கீரை பொடி மோர் ரெடி. முருங்கைக்கீரை பொடி மோர் ரெடி. எடுத்து சாப்பிட்லாங்க.
நீங்களும் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. முருங்கை பச்சையாக சாப்பிட்டாலும் ஹெல்த்தி தான், நம்ம சமைச்சு சாப்பிட்டாலும் ஹெல்த்தி தான். நான் பாருங்கள் அந்த தண்ணியை கூட கழுவி குடிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தான் நீங்களும் ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு இன்னும் நல்ல நல்ல வீடியோவாக நான் போடுறேன், யூஸ்ஃபுல்லான வீடியோவாக போடுறேன். இப்போ எங்கள் பொண்ணு வந்து அதை கலக்கி குடிக்கிறாங்க. நாங்கள் என்ன நான் கொடுத்தாலும் அவங்களாம் சாப்பிடுவாங்க, மறண்டு பண்ண மாட்டாங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், ஹெல்த்திக்கு நல்லது தான் அம்மா செய்வாங்கன்னு தெரியும். எங்கள் பாப்பா சாப்பிட போகிறாங்க. இப்போ சாப்பிட்டுட்டு அவங்களோட ஐடியாவை பாருங்கள், கையால் வலிச்சு விட்டு குடிக்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.